திருமண சமயத்தில் அரக்கு வண்ணத்தில் புடவைகளை அணிந்து கொள்வதனுடைய முக்கியமான நோக்கம் எப்படியானது அரக்கில் மற்ற சாமான்லாம் ஒட்டினா கெட்டியாக போய் ஒட்டிக்குமோ அதுபோல் இந்த தம்பதிகளுடைய ஒரு ஐக்கியபத்தியம் ஒற்றுமை அரக்கில் ஒட்டின போல் எல்லாம் அப்படியே கெட்டியாக ஒட்டிக்கணுங்கிற எண்ணத்தோடு அரக்கு புடவையோடு கூட திருமணம் நடந்ததனுடைய முக்கியமான நிகழ்ச்சி. ஏன்னு கேட்டால் தம்பதிகளுக்குள்ளே பிரிவோ அபிப்பிராய பேதமோ மன வேற்றுமையோ வரக்கூடாது. இப்போ இந்த காலத்தில் அது மாதிரி புடவைகள்லாம் கட்டாதே நடக்கிறது நிறைய திருமணங்கள். ஆகினால வேற்றுமைகளும் நிறைய ஆயிடுறது. பழங்காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அரக்கு புடவை உள்ள கலரோடு சேர்ந்த கெட்டி அரக்கா உள்ள புடவையோடு சேர்ந்து கட்டுவாங்க. எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பம் நன்னா இருந்து ஏக குடும்பம் ஒரே குடும்பமாக இருந்து. இப்போ அந்த பழக்கம் குறைஞ்சி போகிறதுனால இந்த எண்ணங்களும் மாறி மாறி போகிறது. அதனால் அரக்கில் எப்படி ஒன்று ஓட்டினா கெட்டியாக போய் சங்கு இருக்குன்னா சங்கு மேலே கவச்சம் போடுறோன்னா அந்த கவச்சத்துக்கு அரக்கு மத்தியில் இருக்கும், கெட்டியாக பிடிச்சிக்கும். அந்த தங்க கவச்சத்தை ஒட்டினா கெட்டியாக பிடிச்சிக்கும் அது. அதுபோல் தம்பதிகளுடைய ஒத்துமை ஐக்கியபத்தியம் இதெல்லாம் ஒன்றா வளரணுங்கிறதுக்காக அரக்கு புடவை கட்டுறதுனுடைய பாரம்பரியமாக ஒரு ஐதிஹ்யம்.